நம்ம திருச்சி பக்கத்துல ஒரு ஸ்கொயர் ஃபீட் வெறும் நானூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஜீரோ பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்ல இஎம்ஐ ஆப்ஷன்ல தராங்கன்னு சொன்னா நம்புவீங்களா? அட ஆமாங்க, நம்ம திருச்சியில இருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் டிராவல்ல ஆலம்பட்டி புத்தூர்ல இருக்கிற வம்சம் ப்ராப்பர்ட்டிஸோட வீட்டு மனை தாங்க. இந்த பிளாட் பக்கத்திலேயே டிஎன்பிஎல் கம்பெனி, தரமான super market, petrol bunk, high quality restaurant, கல்யாண மண்டபம், என்டர்டைன்மெண்ட்டுக்கு தியேட்டர், ஒரு கிலோமீட்டர்லயே நர்சரி ஸ்கூல்ல இருந்து ஹையர் செகண்டரி ஸ்கூல் வரைக்கும் இருக்குங்க. ஃபேமஸான அரபிக் காலேஜ், இன்ஜினியரிங் காலேஜ்னு இப்படி எல்லா இன்ஸ்டிடியூஷனும் பக்கத்திலே இருக்குங்க. இந்த பிளாட்டோட ஸ்பெஷல் சில்ட்ரனுக்கு தனி பிளே ஏரியா, ஏழு அடியில சேஃபான காம்பவுண்ட், நாற்பது அடியில தரமான தார் ரோடும், ஐம்பது அடி தோண்டினாலே போதும் சுத்தமான குடிநீரும் கிடைக்குங்க.
வால்
இது மட்டும் இல்லாம ரிலாக்ஸ் பண்றதுக்கு மெடிடேஷன் ஹால், ஃபார்ம் லேண்ட்னு சொல்லிக்கிட்டே போலாங்க. மொத்தம் ஐநூத்தி இருபத்தி எட்டு மனையில ஆல்ரெடி புக் பண்ணி வீடும் கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இவங்க கிட்ட பிளாட் வாங்குறவங்களுக்கு லக்கி டிரா மூலியமா first prize Thar car, second prize Royal Enfield bike, third prize Jupiter scooter, இப்படி தரமான பிரைஸ கஸ்டமருக்கு தராங்க. உடனே வீடு கட்டுறதுக்கும் ஃபியூச்சர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கும் வம்சம் ப்ராப்பர்ட்டிஸ் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். மறக்காம யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
நம்ம திருச்சி பக்கத்துல ஒரு ஸ்கொயர் ஃபீட் வெறும் நானூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்ல இஎம்ஐ ஆப்ஷன்ல தராங்கன்னு சொன்னா நம்புவீங்களா? அட ஆமாங்க, நம்ம திருச்சியில இருந்து இருபது நிமிஷம் டிராவல்ஸ்ல ஆலம்பட்டி புத்தூர்ல இருக்கிற வம்சம் ப்ராப்பர்ட்டிஸ் வீட்டு மனை தாங்க. இந்த பிளாட் பக்கத்துல டிஎன்பிஎல் கம்பெனி, தரமான super market, petrol bunk, high quality restaurant, கல்யாண மண்டபம், என்டர்டைன்மெண்ட்டுக்கு தேட்டர், ஒரு கிலோமீட்டர்லயே நர்சரி ஸ்கூல்ல இருந்து ஹையர் செகண்டரி ஸ்கூல் வரைக்கும் இருக்குங்க. ஃபேமஸான அரேபிக் காலேஜ், இன்ஜினியரிங் காலேஜ்னு இப்படி எல்லா இன்ஸ்டிடியூஷனும் பக்கத்திலே இருக்குங்க. இந்த பிளாட்டோட ஸ்பெஷாலிட்டியே சில்ட்ரன்ஸுக்கு தனி பிளே ஏரியா, ஏழு அடியில சேஃபான காம்பவுண்ட் மற்றும் நாற்பது அடியில தரமான தார் ரோடும், ஐம்பது அடி தோண்டினாலே போதும் சுத்தமான குடிநீரும் கிடைக்கும். இது மட்டும் இல்லாம ரிலாக்ஸ் பண்றதுக்கு மெடிடேஷன் ஹால், ஃபார்ம் லேண்டுன்னு சொல்லிக்கிட்டே போலாம். மொத்தம் ஐநூத்தி இருபத்தி எட்டு மனையில ஆல்ரெடி புக் பண்ணி வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இவங்க கிட்ட பிளாட் வாங்குறவங்களுக்கு லக்கி டிரா மூலமாக first prize Thar car, second prize Royal Enfield bike மற்றும் தேர்ட் பிரைஸ் ஜூபிட்டர் ஸ்கூட்டி இப்படி தரமான பிரைஸ்களை கஸ்டமருக்கு தராங்க. உடனே வீடு கட்டி தர்றதுக்கும் ஃபியூச்சர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கும் வம்சம் ப்ராப்பர்ட்டிஸ் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக மறக்காம யூஸ் பண்ணிக்கோங்க. தொடர்பு.